Hi friends, welcome to VSV logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் வறுவல் எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக நம்ம செஞ்சோன்னா நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கும்போதேவும் சாப்பிட்ணுன்னு தோணும். இதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். நல்ல பெரிய வாழைக்காவாக 2 எடுத்திருக்கேன். இதை நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாம். இதை பாதியாக கட் பண்ணி நீல வாக்கில் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணணுங்க. இந்த மாதிரி பாதி வாழைக்காவை 4 பாகமாக கட் பண்ணிவிட்டு அந்த 4 பாகத்தையும் சைடில் நீல வாக்கில் அப்படி நம்ம விரலோட அளவுக்கு கொஞ்சம் கட் பண்ணிக்கலாம். அந்த தடிமனில் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். இப்படி 2 வாழைக்காவையும் நம்ம இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி தண்ணியில் போட்டுடலாம். இந்த மாதிரி கட் பண்ணது எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியெல்லாம் வடிகட்டிடுங்க. இப்போ நம்ம அதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு ஒரு பவுல் வச்சு ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுட்ரு போட்டிருக்கேங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக சீரகத்தூள், கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதுலேயும் கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஒரு 1/4 ஸ்பூனு தாங்க விட்டுருங்க. லெமன் ஜூஸ் ஒரு 10 ட்ராப்ஸ் தான் விட்டுருப்பேன். இதுலேயும் ஒரு சின்ன குழிக்கரண்டி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும் இந்த குழிக்கரண்டி. அந்த குழிக்கரண்டிக்கு ஒரு கரண்டி தயிர் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் பச்சரிசி மாவு, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இதை நல்லா கலந்து வச்சுக்கலாம். நம்ம தண்ணி எதுவுமே விட வேண்டாங்க. நம்ம லெமன் ஜூஸ் விட்ருக்கோம், அது மட்டும்தான், தண்ணி எதுவும் விட வேண்டாம். ஏன்னா நம்ம வாழைக்காவை தண்ணியில் கட் பண்ணி போட்டிருக்கோம். அது வடிகட்டி வர்றப்போ லைட்டாக அதில் தண்ணி இருக்கும். இப்போ இதுலேயும் நல்லா இந்த மசாலா சேர்கிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு அப்படி ஒரு 2 நிமிஷம் வச்சிடலாம். இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லா மசாலாவும் காயில் சேர்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் சூடு பண்ணி நம்ம பொரித்து எடுக்க வேண்டியதாங்க வேலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வாழைக்காய் வறுவல் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்கங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சாம்பார் சாதம், ரச சாதம், எல்லா சாதத்தோடையும் செட் ஆகுங்க இந்த வாழைக்காய் வறுவல்.